உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது மிக முக்கியமான காணொலி. இந்த காணொலியை கடைசி வரலும் பாருங்க. அதே நேரத்துல இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போறோம். கரூர்ல தவெக நடத்திய பிரச்சார கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமா தவெக தரப்பும் தாவேக்காவுடைய அடிமட்ட தொண்டர் முதல் கொண்டு அதனுடைய தலைவர்கள் வரை, ஏன் தலைவர் விஜய் வரை இதை எப்படி எடுத்துக்கிறாங்க, இந்த வழக்கு சிபிஐக்கு கொடுத்ததை பத்தி அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றது தான் இப்ப நம்ம பார்க்கணும். என்ன இதுல முக்கியமான விஷயம்னா, பதிமூணாம் தேதி காலையில ஒரு பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு வாக்குல உச்ச நீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்கு. இந்த ரெண்டு நாளா பதிமூணு இன்னைக்கு பதினாலு, இந்த இரண்டு நாளா நமக்கு பார்க்கும்போது இந்த சமூக வலைதளத்தை பார்க்கும்போது தாவேக்கனுடைய தொண்டர்கள், அதனுடைய நிர்வாகிகள், அதனுடைய தலைவர் உட்பட இது எப்படி பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே சினிமா சார், எல்லாமே சினிமா தரம். நீங்க பாருங்களா, ஒரு ஹீரோ அப்படியே பிரச்சாரத்துக்கு போறாரு. அப்படியே ஹீரோன்றது சொன்ன சொன்ன நேரத்துக்கு போறவர் கிடையாது இல்ல. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்றாரு, இரவு ஏழரை மணிக்கு ஹீரோ போறாரு. கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது, எள்ளு விழுந்தா எடுக்க முடியாத அளவிற்கு கூட்டம், அவ்வளவு கூட்டம் அலமோதுது. ஹீரோ இருந்து போகும்போதே லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டுக்கிட்டே போறாரு. அப்படியே அந்த ஹீரோவை பார்த்து இந்த ஹீரோவை பார்க்கணுன்றதுக்காக ரசிகர்கள் அப்படியே மிதந்து வராங்க. கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்படியே ஹீரோ கிளம்பி அங்கிருந்து வந்துட்டாரு. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அங்க ஒரு வெள்ளம் பண்ணிட்டான். இதோட இடைவேளை முடிஞ்சிச்சு சார். இதான் சார் சினிமா. இதோட இடைவேளை முடிஞ்சிருச்சு. இப்ப அவன் பார்க்கறது பூரா எப்படி பாக்குறான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, அந்த உயிர் எவ்வளவு பெரிய நிகழ்வு, அது எவ்வளவு பெரிய துயரமான சம்பவம், பச்சை குழந்தைகளா இறந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கூடிய ஜோடிகள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்கு மனம் இல்லாம அப்படியே சினிமாவையே பார்க்கறான். அங்க ஒரு வில்லன் பண்ணிட்டான், இதுக்கு மேல பாரு எங்க ஹீரோ என்ன பண்ணுவார் பாரு, இதுக்கு மேலதான்டா இருக்குது உங்களுக்கு, இதுக்கு மேலதான்டா உங்களுக்கு வச்சிருக்கிற ஆப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த அப்படி வில்லனை காட்டி விட்டுட்டு ஒரு ஹீரோ போயிட்டு அமைதியா உட்கார்ந்தாரு. மூணு நாள் கழிச்சியும் அந்த ஹீரோ ஒரு வீடியோ போடுறாரு. சினிமாவுல பேசுற மாதிரியே பேசியிருக்காரு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
என்ன என்ன வேணாலும் பண்ணு, ஆனா அவங்க மேல ஒரு கீறல் கூட விழக்கூடாது.
என்ன எதை வேணாலும் பண்ணுங்க, நான் இங்கதான் உட்கார்ந்துருக்கிறேன், என் தொண்டர்களை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படியே சொல்லுவார் பார்த்தீங்களா? இது ஏதோ ஒரு படத்துல இந்த டைலாக் வருமா, அதே தான் அப்படியே சொல்லி சினிமாவுடைய பஞ்சு டைலாக் வச்சிருக்கான் சார் மனுஷன். இப்படி சமூக வலைதளத்துல இப்ப வரலும் அந்த வழக்கு சிபிஐ கிட்ட கொடுத்ததுல இருந்து அந்த இறந்து போன பதினாறு நாளில் இருந்து ஒரே ஒரு தாவேக்காரன் கூட, ஒரே ஒரு தொண்டர்கள் கூட, தொண்டன் கூட, ஐயோ அந்த நாற்பத்தி ஒரு உயிருக்கு நீதி கிடைக்கணும், உண்மையான தண்டனை கிடைக்கணும், அந்த குற்றவாளிக்கு உண்மையான தண்டனை கிடைச்சே தீரணும் அப்படின்னு ஒரு ஆள் கூட புலம்பல, ஒருத்தன் கூட பேசல. மாறா அவன் அரசியல் தான் சார் பண்றான், அதுவும் சினிமாவா பண்றான் சார். இப்ப இடைவேளை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல வருவாரு பாரு எங்க ஹீரோ அப்படின்னு தான் சார் வெயிட்டிங்ல இருந்துட்டு பேசிட்டு இருக்கான். ஒருத்தன் கூட மனசாட்சியோட நீ தானையா இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒருத்த மனசாட்சி கூட உழுக்கவே இல்லை சார். அப்படியே அவன் திரையில பாக்குற மாதிரியே சினிமாவில பாக்குற மாதிரியே இதையும் ரசிச்சுக்கிட்டு அவனுக்கு இப்ப வரலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஏன் யார் யா நீங்க, என்னையா இப்படி இருக்கிறீங்க? ஒரு தமிழ்நாட்டுல தமிழ் மண்ணுல ஒரு ஈவு இரக்கம் எதுவுமே இல்லையா உங்ககிட்ட? லேட்டா வந்தது குற்றமா இல்லையா? அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். இவரு கேரள ஏறி நிக்கும் போது என் குழந்தை ஒண்ணு காணல அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா குரல் கொடுக்குது. அதையும் இவன் தம்பிகளா யாரோ ஒரு குழந்தை காணோம் இல்லையா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டான் சார். தண்ணி தண்ணின்னு ஒரு பக்கம் கத்துறாங்க, ரெண்டு மூணு தண்ணி பாட்டில தூக்கி போட்டான் சார். வேலை முடிஞ்சு போச்சு. அவனுக்கு எதுவுமே தெரியல அந்த தலைவனுக்கு, அந்த ஹீரோவுக்கு. அப்படியே போயிட்டான். இது எல்லாம் குற்றம் இல்லையா? யார் யா பொறுப்பு? இல்ல, எங்க ஹீரோ தவறே பண்ணல. அந்த ஊர்ல ஒரு வில்லன் இருக்கான், அந்த வில்லன் தான் அந்த தவறு பண்ணியிருக்கான், இதுக்கு மேலதான் அந்த வில்லனுக்கு எங்க ஹீரோ வந்து தண்டனை கொடுப்பார் அப்படின்றே பேசிட்டு இருக்கான் சார். அப்படியே சொல்லிட்டு இருக்கான். இதுதான் நடந்தது. இது ஒரு பெரிய பைத்தியகாரமா இன்னைக்கு இந்த குழந்தைகளை எல்லாமே சின்ன பசங்க, பொறுப்பற்ற பிள்ளைங்க சார். எல்லார் வீட்லயும் இருக்கான் சார் அந்த பிள்ளைங்க, என் வீட்லயும் இருக்கான் இந்த மாதிரி பைத்தியக்காரன், என் வீட்லயும் இருக்கான். என்னடா பண்றீங்க, எப்படா இப்படிலாம் யோசிக்கிறீங்க? ஏன் நாங்கெல்லாம் உங்களுக்கு மனிதாபிமானத்தையும் கருணையும் அன்பையும் கொட்டி கொட்டி போதிச்சோமாடா. இந்த சினிமாவுக்கு போயிட்டு வந்து அந்த தலைவனை அந்த ஹீரோவை அப்படியே விட்டுட்டு வர வேண்டியதுதான்டா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல சார், எல்லாமே இந்த ஹீரோ மயத்திலேயே இருக்கான் சார், சினிமாவே இருக்கான். இது ஒரு பார்ட். ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய அரசியலை இவங்க யாருமே புரிஞ்சுக்கல, இந்த பிள்ளைகள் யாருமே புரிஞ்சுக்கல. என்னடா இதுல அரசியல் அப்படின்னு கேட்டா, தாவேக்காவை தொடங்க சொன்னதே BJP தான். ஏன் தவெகவை அவங்க தொடங்க சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, திமுகவுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்கு கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுடைய ஓட்டு பதினஞ்சு சதவீதம் சாலிடா திமுக போகும். சாலிடா, இந்த கூட குறைச்செல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படியே வந்துடும். மத சிறுபான்மையினர் வாக்கு வங்கி பதினஞ்சு சதவீதம் அது அப்படியே வந்துடும். அதை உடைக்கணும் அப்படின்றது தான் BJP யினுடைய திட்டம். அதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு பார்த்தா ஜோசப் விஜய். ஜோசப்ன்றது யாரு? கிறிஸ்டின், மத சிறுபான்மையினர். இன்னைக்கு அந்த ஜோசப் விஜய்க்கு சப்போர்ட்டிவா வரக்கூடிய பெரியாரிஸ்டுகளும் இருக்கிறார்கள். ஷாலினி, டாக்டர் ஷாலினி ரொம்ப இருக்காங்கல்ல, அவங்க ரெட் பிக்ஸ் பிளிக்ஸ் இப்படி நீங்க பாருங்க. ஜேபிஆர் காலேஜ் அதனுடைய கல்வி தாளாளர் கிறிஸ்டின். இப்படி மத சிறுபான்மையினர்கள் எல்லோரும் இன்னைக்கு விஜய் பக்கம் மாறிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டை, திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டை உடைக்கணும், அதுதான் அவங்களுடைய கான்செப்ட். சரி, திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டை உடைச்சிட்டா குறைச்சிட்டா என்ன ஆகும்? திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க கூடாது, இண்டிவிஜுவலா ஆட்சி அமைக்க கூடாது. இதுதான் பாஜகவுடைய திட்டம். அண்ணா திமுக BJP ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற திட்டம் பாரதிய ஜனதா கட்சியிடம் கிடையவே கிடையாது. அண்ணா திமுக பாஜக கூட்டணிக்கு தவெக போயிடுமா, விஜய் போயிடுவாரா அப்படி என்றால் சாத்தியம் ரொம்ப கம்மி. BJP யினுடைய திட்டம் அது அல்ல. இப்படி போனா திமுக மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற சூழல் வரும்போது திமுகவுல ஏதாவது ஒரு கருப்பாடு சிக்கும். அவர்கள் மீது ரைடு விட்டு பிரிச்சு திமுகவை உடைக்கணும். மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவசேனா கட்சியை உடைச்ச மாதிரி, மகாராஷ்டிரா மாநிலத்துல தேசியவாத காங்கிரஸை உடைச்ச மாதிரி இங்க திமுகவையும் உடைக்கணும் அப்படின்ற அவர்களுடைய திட்டம். அப்ப ஒரு நபரை பிடிச்சி அவர்கள் முதலமைச்சர் ஆக்கி விடுவார்கள். திமுகவில இருந்து ஒரு நபரை பிடிச்சி முதலமைச்சர் ஆக்கி உட்கார வச்சுருவாங்க. இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அதற்கு தவெக தனித்து நின்னாதான் சாத்தியம். BJP கூட கூட்டணி போயிடுச்சுன்னா, அதிமுக கூட போய் அதிமுக BJP இருக்கக்கூடிய அணியில தவெகவும் போய் இணைஞ்சிட்டா மத சிறுபான்மையினர் அப்படியே சாலிடா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனால விஜயை தனியா களமிறக்கணும். தனியா களமிறக்கினா மட்டும் பத்துமா? வேற என்ன அவங்களுடைய பிளானு? திமுக அணி பெரும்பான்மை இல்லாமல் முதல் இடத்திலையும், தவெக இரண்டாவது இடத்துக்கும், அண்ணா திமுக மூன்றாவது இடத்துக்கும் தள்ளுறதுதான் அவங்களுடைய திட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட அண்ணா திமுகவுடைய சோழியை முடிச்சிடணும், கூட இருந்தே அண்ணா திமுகவை காலி பண்ணிடணும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். இப்ப எவ்வளவு பெரிய அரசியல், எவ்வளவு பெரிய விளையாட்டுகள், எவ்வளவு பெரிய தமிழ் மண்ணை கபலீகரம் பண்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு ஆக்டோபஸ் விஷ வலை விரித்து இங்க நாசம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் எதுவுமே இந்த பிள்ளைகளுக்கு தெரியல. டிவிகே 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 இதுதான் அவங்க வசனம். சீமான் சொல்லுவார் இல்ல, சீமான் அழகா ஒரு வார்த்தை சொல்லிருப்பாரு, டிவிகே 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 அப்படின்னு. இதுதான் அந்த பிள்ளைகளுக்கு. இதை தாண்டி எதுவுமே தெரியல. பாரதிய ஜனதா கட்சி விஜயை வச்சு இங்க சினிமாத்தனமான ஒரு அரசியல் விளையாட்டை இங்க கையில் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. தமிழ் மண்ணை கபலீகரம் செய்ய திட்டமிட்டிருக்கிறது. இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாரதிய ஜனதா கால் ஊன்ற முடியவில்லை என்பதை உடைத்தே தீர வேண்டும். அது இந்த தேர்தல் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அடுத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க எங்களுடைய விளையாட்டை, நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய விளையாட்டை நாங்கள் விளையாடிக் கொள்கிறோம். இப்போது அதனுடைய தொடக்க புள்ளியாக விஜயை வைத்து இங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் வலையை பின்னுகிறார்கள். இது எதுவுமே தவெகவில் இருக்கக்கூடிய விஜயினுடைய ரசிகர்களுக்கு எதுவுமே தெரியல. இவர்கள் எல்லோரும் சினிமா கதாநாயகனை பார்ப்பது போல், சினிமாவை பார்ப்பது போல் இந்த நாடகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த விஷயத்தை அணுகுகிறார்கள். இதுதான் இங்க இருக்கக்கூடிய வேதனை. ஒரு அரசியல இங்க என்ன மாதிரியான அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது, யார் இதுக்கு சூத்திரதாரி? கரூர்ல ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தையினுடைய தகப்பன் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தையும் அம்மாவையும் விட்டுட்டு ஓடி போயிட்டான். அவன் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல நீதி வேணும்னு சொல்லி வழக்காடுவதற்காக உச்ச நீதிமன்றத்துல மனு போடுறான். அப்படின்னு கேட்டா அந்த மனுவுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு தெரியாதா? உச்ச நீதிமன்றத்துல இந்தியாவினுடைய மிக புகழ்பெற்ற வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுறாங்களே, அவங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு ஃபீஸ்ன்றது தெரியுமா? எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே குழந்தையை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ஓடி போன ஒரு தகப்பன் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் மனு போட முடியுதுன்னா யாரு யார் அனுப்பி வைக்கிற வக்கீல்? அது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியில. குழந்தை இறந்த போன உடனே இருபத்தி ஏழாம் தேதி இறக்குது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, மூணு நாள். ஒன்னாம் தேதி நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க. ஏன் இங்க இருக்கிற போலீஸ் வேண்டாமா? இந்த காவல்துறை தானே உங்களுக்கு பாதுகாப்பா அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு வருது. இதெல்லாம் ஏன் இங்க ஏன் நீ கேட்கல? இங்க ஏதாவது மனு கொடுத்தியா? தவெகவுடைய சார்புல, விஜய் சார்புல ஏதாவது இங்க டிஜிபி கிட்டயோ அல்லது கரூர் காவல் மாவட்ட காவல்துறை அதிகாரி கிட்டயோ யாருக்கிட்டயாவது புகார் கொடுத்தீங்களா? இங்க இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்தீங்களா? இல்லையே. அப்படின்னா நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு நேரா போக வேண்டிய காரணம் என்ன? இதுதான் அரசியல். உச்ச நீதிமன்றத்துக்கு போனா என்னை கட்சி தொடங்க சொன்னவன் யாரு, அவனே என்னை காப்பாற்றுவான். இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். தவெக என்ற ஒரு கட்சியை தொடங்க சொன்னதே பாரதிய ஜனதா கட்சி தான். அதன் பின்னாடி இயக்கிக் கொண்டு இருப்பது அத்தனையுமே பாரதிய ஜனதா கட்சி தான். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்காங்க. எத்தனை பேர்த்தையும் பலி கொடுத்துட்டு பாதுகாப்பா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு பாதுகாப்பான ஒரு ஜோனலை உருவாக்கிட்டு வந்திருக்கீங்க. பாதுகாப்பு, உங்களுக்கான பாதுகாப்பை உருவாக்கிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்ற நிலையை உருவாக்கிட்டு வந்திருக்கீங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் விளையாட்டு. இது எதுவுமே தெரிஞ்சிக்காம தவெகவில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இளைஞர்கள் சினிமா தனத்தோடவே இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.